பிரியமானவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்பாக நான் இந்த இடத்திற்கு வந்த உடனே ஒரு அருமையான நிகழ்வை என் கண் முன்பாக வந்தது. நான் கொடைக்கானலிலே கொஞ்ச நாள் இருந்தபோது அங்கே ஒரு திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் எப்படி இருக்கும் என்றால், மூஞ்சிக்கல்ல இருந்து இருதய ஆண்டவர் சலேத் மாதாவை பார்க்க வருவாங்க. அடுத்த நாள் சலேத் மாதா என்ன செய்வாங்க, அந்த இருதய ஆண்டவரை மூஞ்சிக்கல்ல போய் விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட நடக்குதோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஏனென்றால் மரியின் ஊழியர் சபையினர் இங்கு அருமையாக சலேத் மாதாவாக இருக்கிறாங்க. இயேசு சபைக்கு என்று ஒரு புதிய குருவானவரை இவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நேற்று அருமையான ஒரு நிகழ்விலே அருட்பொழிவிலே ரெக்ஸ் ரூபன் சேசு சபையில் அங்கே சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அங்கிருந்து அப்படியே இங்கே கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த இடத்துல சலேத் மாதா ஆகிய இங்கே மரியின் ஊழியர் சபையினர் இவர்களுக்கு நன்றி சொல்லி டாட்டா காட்டி மீண்டுமாக பிரியமானவர்களே கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு விழாவாக அமைகிறது. இங்கே கூடியிருக்கின்ற எல்லா இயேசு சபையினர் சார்பாக, நான் ப்ரொவின்சியல் கிடையாது சரியா, இருந்தாலும் பிரியமானவர்களே இங்கே இருக்கின்ற எல்லா இயேசு சபையினரின் சார்பாக மரியின் ஊழியர் சபை அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கை தட்டுங்களேன்.